ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி புதுவிதமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், உக்களி. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 200 கிராம் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி தான். இதை வந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்தால் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து கட்டி எதுவுமே இல்லாத நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு களி கிண்டும் போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்தோமோ அதில் 2 பங்கு அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை இதில் போட்டு நல்லா கிளறிக்கலாம். கட்டி இல்லாத கிளறணும். அடுப்பை சிம்லேயே வச்சு கிளறிக்கலாம். நம்ம இப்போ பூஜைக்கெல்லாம் வந்து சக்கரை பொங்கல் தான் வச்சு படைப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி உக்களி செஞ்சு வச்சு படைக்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ பாருங்கள், நம்ம அரிசியை போட்டு நல்லா கிளறியாச்சு. ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காவும் தட்டி சேர்த்துக்கிறேன். இது நமக்கு அரிசி நல்லா வெந்து வரும். அதனால் தாராளமாகவே தண்ணி வச்சு கிளறிக்கலாம். இது நல்லா அரிசி வெந்ததுக்கப்புறம் இப்போ ஸ்வீட்காக வெல்லம் தான் சேர்த்துக்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்தோமோ அதில் பாதி வெல்லம் சேர்த்தா போதும். ஸ்வீட் அதிகமாக இதுக்கு தேவைப்படாது. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான உக்களி ரெடி ஆயிடுச்சு. பூஜைக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வாசனைக்காக மேலே 2 ஸ்பூன் நெய் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன், வேறு எதுவுமே சேர்த்துக்கல. நமக்கு சுவையான உக்களி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Partha விலாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.